நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நம்மள முன்னேற்றக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனித வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் கனவுகளை அடைய, நல்ல வாழ்க்கையை நடத்த, சமூகத்தில் மதிப்புடன் வாழ விரும்புகிறார்கள். இப்போது பல்வேறு கோணங்களில் சுய முன்னேற்றம் குறித்த முக்கிய கருத்துக்களை பார்ப்போம். ஒன்று. நேர மேலாண்மை அதாவது டைம் மேனேஜ்மெண்ட். ஒவ்வொரு மனிதருக்கும் இருபத்து நான்கு மணி நேரம் தான். ஆனால் வெற்றி பெற்றவர்கள் அந்த இருபத்து நான்கு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதே வித்தியாசம். செய்ய வேண்டியவற்றின் பட்டியல் தயாரிப்பது முக்கியம். நம்பர் ஒன்று முன்னுரிமை அடிப்படையில் வேலைகளை பிரித்து செய்வது பழக்கமாக்க வேண்டும். அவசரம் மற்றும் முக்கியம் என்பவற்றை வேறுபடுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும். தினசரி சில நேரத்தை படிப்பு, உடற்பயிற்சி, குடும்பத்துடன் உரையாடல் போன்றவற்றுக்கு ஒதுக்க வேண்டும். நம்பர் இரண்டு. வாசிப்பு பழக்கம் ரீடிங் ஹேபிட். புத்தகங்கள் மனிதனின் இரண்டாவது ஆசிரியர். சுயமுன்னேற்ற புத்தகங்கள், வாழ்க்கை வரலாறுகள், ஆன்மிக நூல்கள், விஞ்ஞானம், வரலாறு ஆகியவற்றை வாசிப்பது சிந்தனையை விரிவுபடுத்தும். தினமும் குறைந்தது இருபது முதல் முப்பது வரை நிமிடங்கள் வாசிப்பது மூளை சக்தியை அதிகரிக்கும். இணையத்தில் கிடைக்கும் நல்ல கட்டுரைகளையும் நுண்ணறிவுடன் வாசித்து தேவையற்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். நம்பர் மூன்று. உடல் ஆரோக்கியம் பிசிக்கல் ஹெல்த். ஆரோக்கியம் இல்லாமல் எந்த முன்னேற்றமும் நீடிப்பதில்லை. தினசரி உடற்பயிற்சி, யோகா, வாக்கிங், ரன்னிங், ஜிம் மிகவும் அவசியம். சீரான உணவு முறையால் உடல்நலம் உறுதி பெறும். ஜங்க் ஃபுட், அதிக சர்க்கரை, மதுபானம், புகைப்பிடித்தல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். போதுமான உறக்கம் ஆறு முதல் எட்டு வரை மணி நேரம் உடலின் சக்தியை மீண்டும் நிரப்பும். நம்பர் நான்கு. மன ஆரோக்கியம் மென்டல் ஹெல்த். மன அமைதி என்பது வாழ்க்கையின் அடிப்படை. தினசரி தியானம், சுவாச பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கும். எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நல்ல சிந்தனைகளை வளர்க்க வேண்டும். சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவிடாமல் பயனுள்ள தொடர்புகளை மட்டும் வளர்க்க வேண்டும். தனிமையில் சிறிது நேரம் செலவழித்து தன்னை அறியும் பழக்கம் ஏற்படுத்த வேண்டும். நம்பர் ஐந்து. தொடர்பு திறன் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். பேச்சு திறன், எழுதும் திறன், கேட்கும் திறன் மூன்றுமே முக்கியம். நல்ல தொடர்பு திறன் வேலைவாய்ப்பு, வணிகம், உறவுகள் அனைத்திலும் வெற்றியை தரும். தமிழ், ஆங்கிலம் அல்லது தேவையான மொழிகளில் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். உரையாடும் போது கண் தொடர்பு, ஐ கான்டாக்ட், புன்னகை, சுருக்கமான வாக்கியம் ஆகியவை முக்கியம். ஆனால் அந்த இலக்கை அடைய சுய முன்னேற்றம் மிகவும் முக்கியமான பாதையாகிறது. சுய முன்னேற்றம் என்றால் வெளிப்புற வெற்றியை மட்டுமல்லாமல் உள்ளார்ந்த மனநிலை, சிந்தனை, உடல், பழக்கம், திறன், ஆன்மீகம் எல்லாவற்றையும் மேம்படுத்தும் செயல்பாடாகும். கேட்பது என்பது நல்ல தொடர்பின் அடிப்படை. நம்பர் ஆறு. நிதி மேலாண்மை ஃபைனான்சியல் டிசிப்ளின். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை முறையாக பயன்படுத்தவும் தெரிந்திருக்க வேண்டும். மாதாந்திர பட்ஜெட் தயாரிக்க வேண்டும். சேமிப்பு மற்றும் முதலீட்டை பழக்கமாக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். அவசர நிதி எமர்ஜென்சி ஃபண்ட் வைத்திருப்பது நிம்மதியை தரும். நம்பர் ஏழு. பழக்கவழக்க மாற்றம் Habit formation.
Sitting here praying that this night's gonna last.
வாழ்க்கையை மேம்படுத்த சிறிய பழக்கவழக்கங்கள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்.
You got it all on tap. I'm loving your vibe, always have your back.
அதிகாலையில் எழும் பழக்கம் உழைப்பை அதிகரிக்கும். தினசரி நன்றி சொல்லும் பழக்கம் நம்பிக்கையை வளர்க்கும்.
We like all the same tracks, listen all night in the sheets all black.
சோம்பேறித்தனத்தை விட ஒழுக்கம் கொண்ட பழக்கங்களை உருவாக்க வேண்டும்.
Said I'm falling fast, don't remember life before you, that's fact.
நல்ல பழக்கத்தை வளர்க்க இருபத்தொன்று நாட்கள் தொடர்ந்து பின்பற்றுவது வழக்கமாகும்.
I feel good, you look great.
number எட்டு.
I like you, I can't wait.
தோல்வியை சமாளித்தல் ஹேண்ட்லிங் failure.
A first time, a first date.
தோல்வி என்பது வெற்றியின் அடித்தளம்.
You're so fine, I'm so late.
தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
You sip wine, I drink straight.
குற்றவாளியை தேடாமல் தீர்வை தேட வேண்டும்.
Don't waste time to my place.
நான் செய்ய முடியாது என்பதற்கு பதிலாக அடுத்த முறையில் நான் கற்றுக்கொள்வேன் என்ற மனப்பான்மை வேண்டும்.
I feel my heart erase. So catch me if I fall.
number ஒன்பது. சமூக உறவுகள் ரிலேஷன்ஷிப்ஸ் மற்றும் நெட்வொர்க்கிங். நல்ல நண்பர்கள், நல்ல தொடர்புகள் வாழ்க்கையை வளமாக்கும். குடும்ப உறவுகளை பராமரிப்பது. சமூகத்தில் நல்ல செயலில் ஈடுபட்டால் மற்றவர்களிடம் மதிப்பு கிடைக்கும். நெட்வொர்க்கிங் மூலம் வேலை, வணிக, வாழ்க்கை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நம்பர் பத்து. ஆன்மீக முன்னேற்றம் ஸ்பிரிச்சுவல் growth. மனிதன் உடல், மனம் மட்டுமல்ல, ஆன்மாவும் உள்ளது. இறைவனை உணர்தல், நம்பிக்கை, தியானம் ஆகியவை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு வழிகாட்டும். சுயநலத்தை விட சமூக நலம் குறித்து சிந்திக்கும்போது உள்ளார்ந்த அமைதி கிடைக்கும். கருணை, அன்பு, பகிர்வு, சேவை இவை ஆன்மீகத்தின் அடிப்படை.
There was once a day that I would pray for you. I'd go and misbehave just so you'd notice too.
number பதினொன்று. இலக்குகள் அமைத்தல் goal setting.
Sneaking looks up and down from across the room.
இலக்கு இல்லாமல் வாழ்க்கை பயனற்ற கப்பலாகிவிடும்.
Damn, what a hell of a view. I feel good, you look great.
குறுகிய கால, நீண்ட கால இலக்குகளை திட்டமிட வேண்டும்.
I like you, I can't wait.
Smart, specific, measurable, achievable, relevant, time bound இலக்குகளை அமைப்பது வெற்றியை உறுதி செய்யும்.
A first time, a first date. You're so fine, I'm so late. You sip wine, I drink straight.
இலக்குகளை எழுதி பாதுகாக்க வேண்டும், அவை மனதில் தெளிவை தரும்.
Don't waste time to my place.
number பன்னிரண்டு.
I feel my heart erase.
சுய கட்டுப்பாடு செல்ஃப் discipline. சுய முன்னேற்றத்தின் அடிப்படை கட்டுப்பாடு.
So catch me if I fall.
ஆசைகளை அடக்கி தேவைகளை மட்டுமே நிறைவேற்ற பழக வேண்டும். வேலைகளை தள்ளிப் போடாமல் நேரத்தில் முடிக்க வேண்டும். ஒழுக்கம் கொண்டவர் தான் நீண்ட கால வெற்றியை அடைவார். நம்பர் பதிமூன்று. புதுமை மற்றும் படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டி மற்றும் இனோவேஷன். வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்க படைப்பாற்றல் அவசியம். ஓவியம், இசை, எழுத்து, கண்டுபிடிப்பு போன்றவற்றை முயற்சி செய்ய வேண்டும்.
I'm falling fast, sitting here praying that this night's gonna last.
பிரச்சினைகளுக்கு புதுமையான தீர்வுகளை உருவாக்கும் பழக்கத்தை வளர்க்க வேண்டும்.
You got it all on tap, I'm loving your vibe, always have your back.
வெளிப்புறத்தைப் போலவே சிந்திக்காமல் தனித்துவமாக சிந்தியுங்கள் என்பது சுய முன்னேற்றத்துக்கு உதவும்.
We like all the same tracks, listen all night in the sheets all black.
number பதினான்கு. சேவை மனப்பான்மை சர்வீஸ் mindset.
Said I'm falling fast, don't remember life before you, that's fact.
தன்னலம் மட்டும் அல்ல, பிறருக்கு உதவுவதும் வாழ்க்கையின் நோக்கம்.
I feel good, you look great.
சமூக சேவை, தன்னார்வம், உதவி போன்றவை நெஞ்சுக்கு நிம்மதி தரும்.
I like you, I can't wait. A first time, a first date.
பிறரின் பிரச்சினைகளை கேட்பது கூட ஒரு சேவையாகும்.
You're so fine, I'm so late.
நல்ல செயல் ஒருவரை உள்ளார்ந்த முறையில் உயர்த்தும்.
You sip wine, I drink straight.
number பதினைந்து.
Don't waste time to my place.
தொடர்ந்து கல்வி continuous learning.
I feel my heart erase.
கற்றல் ஒருபோதும் நிற்கக்கூடாது. தொழில்நுட்பம், மென்பொருள், தொழில்முனைவோர் திறன் ஆகியவற்றில் தொடர்ந்து கற்றுக் கொள்ள வேண்டும்.
So catch me if I fall.
ஆன்லைன் பாடநெறிகள், வலைத்தளங்கள், வகுப்புகள் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். Learning is earning என்பது உண்மை. சுய முன்னேற்றம் என்பது ஒருநாள் செயல் அல்ல, அது ஒரு வாழ்நாள் பயணம். நேரம், ஒழுக்கம், ஆரோக்கியம், இலக்கு, உறவுகள், ஆன்மீகம் இவற்றை எல்லாம் சமநிலையுடன் வளர்த்தால் தான் உண்மையான வெற்றி கிடைக்கும். தன்னை மாற்றுபவனே உலகத்தை மாற்ற முடியும் என்பது போல, நம்மை மேம்படுத்தினால் நமது குடும்பம், சமூகம், நாடு அனைத்தும் உயர்ந்திடும். நன்றி, வணக்கம்.